வணக்கம். நம்ம வந்து தமிழகத்தில் வந்து பல்வேறு பகுதியிலிருந்து நம்ம ரோட்டரி சார்பாக வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரணப் பொருட்கள் எல்லாமே கொண்டு வரப்பட்டு நம்மளுடைய மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை அவர்கள்ட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து எந்த மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம மாவட்ட ஆளுநர் வந்து அதை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து முயற்சியாக ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய திசையன்விளை மக்களுக்காக வந்து இந்த வெள்ள நிவாரணப் பொருட்கள் எல்லாமே கொண்டு வரப்பட்டிருக்கு. இது குறித்து நம்மளுடைய மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். ஏற்கனவே காலையில் சொன்ன மாதிரி இது திண்டுக்கல் ரோட்டரி சங்கங்கள் இணைந்து அனுப்பிய இரண்டாவது கன்சைன்மெண்ட். இந்த கன்சைன்மெண்ட்டோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ரூபாய். ஒரு ஆயிரத்தி நூறு பேக்ஸ் நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நேற்று ஒரு ஐநூறு பேக் அனுப்பியிருந்தாங்க. அதை கம்ப்ளீட்டாக டிஸ்ப ஐ மீன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கு வந்ததில் வந்து மூன்று பகுதியாக நம்ம பிரித்து அனுப்பியிருக்கிறோம். ஒன்று திருநெல்வேலி, அடுத்தது ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு போயிருக்கு. இப்போ மூன்றாவதாக திசையன்விளை ரோட்டரி சங்கம் மூலமாக அனுப்புவதற்காக இங்கே கிட்டத்தட்ட த்ரீ ஃபிஃப்டி கிராசரி பேக்ஸ். அந்த ஒவ்வொரு பேக்கும் வந்து இதில் அந்த செக்லிஸ்ட்டில் போட்ட மாதிரி அரிசி, துவரம் பருப்பு, உப்பு, ரிஃபைண்ட் ஆயில், சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, சேமியா, ரவை, சீனி, புளி, கடுகு, ஒரு போர்வை இருக்குது, நைட்டி, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்த ஒரு பேக்கிங். அவங்க வந்து இரவு பகலாக, அது ஆக்சுவலாக இதை ஆர்கனைஸ் பண்ணது திண்டுக்கல்லேருந்து சுரேஷ் அவர்கள். அவர் தான் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அவருக்கே வயது எழுபது. அவர் பேசும்போது ராத்திரி மூன்றரை மணிக்கு பேசுகிறாரு. இப்போ தான் முடிச்சிருக்கிறோம், காலையில் வண்டி கிளம்பிடும் அப்படின்னு அவ்வளவு ஆர்வமாக அவர்கள் வந்து இதை நமக்கு தயார்படுத்தி அனுப்பியிருக்காங்க. ஸோ இது நம்மளுடைய பொறுப்பு என்ன அப்படின்னா, இதை சரியான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது. அந்த வகையில் இப்போது திசையன்விளையிலேருந்து திசையன்விளை எலிட் சங்கம், அதனுடைய தலைவர், சார்ட்டர் பிரசிடென்ட் மற்றும் உறுப்பினர்கள் எல்லாம் கடந்த ஒரு வாரமாக கடுமையான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதற்கு முன்பு கொஞ்சம் நம்ம ஒரு ஃபுட் சப்ளைஸ் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் உணவு வழங்குவதற்கு உதவி செய்திருந்தோம். இது மூன்றாம் கட்டமாக கிராசரிஸ். இன்றைக்கு இவங்க இந்த தேவைப்படுற பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அவரவர்கள் கையில் வந்து ஒப்படைக்கிறாங்க. அந்த வகையில் நம்ம வந்து முதலாவதாக நமக்கு அனுப்பி கொடுத்த திண்டுக்கல் ரோட்டரி உறுப்பினருக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் த்ரீ டூ ஒன்று சார்பாக. மேலும் இந்த திசையன்விளை எலிட் சங்கத்தினுடைய தலைவர், சார்ட்டர் பிரசிடென்ட், உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. இந்த முயற்சிகளை எடுத்து அவர் நேரத்தை செலவு செய்து இதை சரியாக கொண்டு சேர்க்குறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இது முதல்ல வந்து நம்ம rescue operation, food supply, now the grocery supply பண்ணிகிட்ருக்கோம். இதற்கு அடுத்தபடியாக ரீஹாபிலிட்டேஷன், அதாவது நிறைய மக்கள் வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க. அதை சீர்படுத்துவதற்கு என்ன பண்ணுங்கிறது தான் அடுத்த கட்ட நடவடிக்கை. அநேகமாக இந்த கிராசரி சப்ளைஸ் இந்த வீக்குள்ளே கம்ப்ளீட் ஆகும். அதற்கு பிறகு நிரந்தரமாக அவருடைய வாழ்வாதாரத்தை திரும்ப கிடைப்பதற்கு என்ன வழிங்கிறது அடுத்து நம்ம முயற்சி எடுக்க போகிறோம். அனைத்து ரோட்டரி உறுப்பினரோட முயற்சியோடு இது நடைபெறும். அனைவருக்கும் நன்றி.
இப்போ ரோட்டரி கிளப் ஆப் திசையன்விளை எலைட் பிரசிடென்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. இது குறித்து அவங்ககிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். நான் ரோட்டரி கிளப் ஆப் எலைட் திசையன்விளையோட பிரசிடென்ட் அஜீஸ். அந்த மழை வெள்ள காலத்தில் ரோட்டரி கிளப் ஆப் திசையன்விளை எலைட் மற்றும் சுற்று வட்டார நிறைய கிராமங்களில், அதாவது வாகனங்கள் செல்ல முடியாத வா ஏரியாவில் கூட கடல் வழியாக அப்புறமா நீர்நிலைகளில் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி உதவிகளை செஞ்சுட்டு வரோம். எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்களுடைய கவர்னர் முத்தையா பிள்ளை சார் இதோட ரெண்டு டைம் எங்களுக்கு ரெண்டு மூணு டைம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட் டைமாக அவங்க வந்து ஃபுட்டுக்காக நான் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி கிராசரிஸ் கொடுத்துருக்காங்க. இதையும் நாங்கள் வந்து யார் யார் எங்கே தேவைப்படுதோ அதை நேரடியாகவே எங்களுடைய மெம்பர்ஸோட சப்போர்ட்டோட டைரெக்டாக அவங்கள பா உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொண்டு சேர்ப்போம். அதில் எந்த ஒரு இது இல்லை. இன்னொன்று என்னென்னு கேட்டோன்னா, அடுத்த கட்டமாக இன்னும் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக சார் சொன்னாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் வாழ்வாதாரத்தை உண்மையிலே இழந்திருக்காங்க. அதாவது ஆடு மாடுகள் இதெல்லாம் வச்சு தொழில் செய்கிறவங்க கேட்டிங்கன்னா அந்த ஆடு மா மாடுகள்லாம் இறந்து போச்சு. இவங்கள அவங்களோட வாழ்வாதாரம் சுத்தமாக பாதிச்சிருச்சு. இது ரொம்ப முக்கியமான விஷயத்த சார் சொன்னாங்க. அது ரொம்ப வாழ் வாழ்த்துக்கள். அது செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக.
வணக்கம், சாந்தகுமார். நான் charter president Thisayanvilai Rotary Elite. So Rotary சார்பாக இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு த்ரீ டூ ஒன் நம்ம கவர்னர் முத்தையா பிள்ளை அவர்கள் ஒவ்வொரு நேரமும் அவங்க அப்டேட்டில் இருந்தாங்க. ஒவ்வொரு நேரமும் நம்ம என்ன பண்ணுறோம் அதை வந்து ஒவ்வொரு நேரமும் அவங்க வந்து ஊக்கப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நம்மளுடைய பிரசிடெண்ட் அஜீஸ் அவர்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அவ்வளோ மெம்பர்ஸ் எல்லாருமே சூப்பர் டீம். இந்த தடவை என்னென்னா, எங்களுக்கு லாஸ்ட்டு டூ டேஸ் முன்னாடி போகும்போது ஏரல் போன அனுபவம் எப்படின்னா, நார்மலாக வண்டி அங்கே போக முடியாது, அந்த ஏரியாவில் நம்ம பண்ணணும் அப்படின்னு பண்ணும்போது ரெண்டு தார் ஜீப்பில் கிட்டத்தட்ட முங்குற அளவுக்கு இது அந்த இடத்துலையும் போய் என்ன ரிஸ்க் பண்ணணுமோ அதை பண்ணிவிட்டாங்க. இது போக புன்னக்காயல் பக்கத்தில் கடல் வழியாக மட்டும்தான் போக முடியும்னு ஒரு சூழல் இருக்கும்போது அது கூட சார் உடனடியாக அங்கேருந்து என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. உடனடியாக அதுக்குண்டான ஃபுட்டுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னோன்னே உடனடியாக ஃபண்டை அனுப்பிவிட்டாங்க. அந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் மக்களுக்கு ரெண்டு நேரம் நாங்கள் வந்து கடல் வழியாக பொருட்கள் அவங்களுக்கு தேவையான தண்ணி எல்லாமே அனுப்பியிருக்கோம். ஸோ இது ஒரு ஒரு சூப்பர் டீமு. இந்த டீம் மூலமாக நல்லா பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதோட சார் இப்போ சொன்னது என்னென்னா, இப்போ இல்லை, இன்னும் அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கும்போது நம்ம ரோட்டரி, இப்போ நான் வியாபாரி சங்கத்தில் இருக்கும்போது ரோட்டரியோட அடுத்த ஸ்டெப் என்னவாக இருக்கணும்னா, இப்போ இதில் வந்து மக்கள் அந்த சின்ன சின்ன நிவாரணங்கள் மூலமாக கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்க முடியுது. இதில் நிறைய பார்த்திங்கன்னா வியாபாரிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது ஏன் அப்படின்போது நம்ம இது வந்து என்ன அப்படின்னா, ஒருவேளை அவங்க இன்சூரன்ஸோ இல்லை அவங்க இன்னும் கொஞ்சம் அந்த விழிப்புணர்வு அவங்கள காதுக்கிறதுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கி நிறைய வியாபாரிகள் வந்து ஜீரோவில் இருக்காங்க. இப்போ ஏரல், ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார்த்திருநகர்லாம் கம்ப்ளீட்டாகவே முழுசுமே அடைஞ்சு போச்சு. ஸோ இப்போ ரோட்டரி எப்பவுமே சர்வீஸில் இருக்கும். இன்னும் கூட நம்ம அதை அந்தந்த சங்கங்கள் மூலமாக இணைஞ்சு இன்னும் நிறைய பேங்க்ஸை வர வச்சு அவங்க இனி ஃப்யூச்சரில் இது பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இன்னும் விழிப்புணர்வையும் நம்ம கொடுக்குற மாதிரி, ஏன்னா இதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு நல்ல டீச்சிங் மெத்தட்லேயும் நம்ம பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் நம்ம ரோட்டரிக்கு இருக்குது. ஸோ அதுவும் பண்ணுவாங்க சார். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு எல்லாமே ஒரு சின்ன பொருளாமல் எல்லாத்தையுமே அவங்களுக்கு தேவையான பொருளை கொடுத்துருக்கோம். இந்த நேரத்தில் முத்தையா பிள்ளை சார் கூட நாங்கள் இணைஞ்சிருக்கிறதுக்கு, இந்த ரோட்டரி கூட இணைஞ்சிருக்கிறதுக்கு ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா இருக்குது. நம்ம இன்றைக்கி மக்களுக்கு நம்ம கை கொடுத்து தூக்கி விட்டுறக்கூடிய சூழல் இருக்கும்போது ரொம்ப ஹாப்பி. எங்கள் டீம் எல்லாருமே இதில் இப்போது எங்கே போனாலும் தயாராக இருக்காங்க. ஸோ இந்த முந்நூற்றம்பது பேரும் எப்படி நீங்கள் மக்கள் ரிஸ்க் எடுத்து உங்களுடைய ஒவ்வொரு பணத்தையும் நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே போல் ஒவ்வொருவருக்கும் சரியான முறையில் நாங்கள் பா கொண்டு கொடுக்குறது இந்த திசையன்விளை ரோட்டரி எலைட்டோடைய மெம்பர்ஸுடைய கடமையை நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து நம்ம ரோட்டரி சார்பாக வந்து பல்வேறு பொருட்கள் வந்து பல்வேறு ஊர்களுக்கு வந்து அனுப்பி வச்சிட்டு இருக்கிறாங்க. நம்மளை பாதிக்கப்பட்ட மக்களை வந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட வந்து இந்த பொருட்களெல்லாம் கொண்டு சேர்க்கறதுல வந்து நம்மளுடைய ரோட்டரி வந்து ரொம்ப வந்து முக்கியமாக முழு மூச்சாக வந்து செயலாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதுலேயும் வந்து குறிப்பாக இப்போ சொல்லணும் அப்படின்னா திசையன்விளை பகுதியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ரோட்டரி கிளப் ஆப் திசையன்விளை எலைட் சார்பாக அவங்களுடைய பிரசிடென்ட், சார்ட்டர் பிரசிடென்ட் எல்லாருமே வந்து இணைந்து இந்த மக்களில் வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மளிகை பொருட்கள், அதாவது அத்தியாவசிய தேவை பொருட்களை வந்து கொண்டு சேர்க்கறதுல வந்து கண்டிப்பாக முழு முயற்சியாக இறங்குவோம். இதையும் தாண்டி வந்து அடுத்த கட்ட வாழ்வாதாரத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல நம்மளுடைய ரோட்டரி முக்கிய பங்காற்றும் அப்படிங்கிற செய்தியையும் நம்மளுடைய மாவட்ட ஆளுநர் அவர்களும் நம்மகிட்ட வந்து இதை சொன்னாங்க. இதை தொடர்ந்து இன்னும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்மளுடைய ரோட்டரி சார்பாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம வீடியோவில் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்த்துட்டே இருப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.